பயிற்சிகள் அப்படின்னா FOOL அப்படிம்பாங்க, ஃபூல் இல்லையா? அப்படின்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். பசங்க ஃபூல், சத்தமாக சொல்லுங்கண்ணே, சத்தமாக சொல்லுவாங்க. ஃபூல் சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்கள், ஆனால் என்ன பார்த்து சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். Fool stands for fun oriented outdoor learning. பயிற்சி வகுப்புன்னா போர் தான் அடிக்கணுமா? இல்லை, சந்தோஷமாக இருக்கலாம். அதாவது it's called experiential learning. ஒரு பேச்சாளன் வந்து ஃபுல்லாக சொல்லணும், பயிற்சியாளன் அவன் சொன்ன கருத்துக்களை அவன் சொல்ல வைக்கணும், அதான் வித்தியாசம். He should be a performer today. அந்த காலத்தில் பி சுஷீலா அம்மா வந்து இப்படி போர்த்துட்டு பாடுவாங்க, ஆனால் அவ்வளோவே கொடுத்தாங்க. இன்றைக்கி பாடுறவங்க டான்ஸ் ஆடுறாங்க, குதிக்கிறாங்க, பாடுறத தவிர எல்லாம் பண்ணுறாங்க, அதுவும் பாடுறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி no longer a speaker, you are a performer. எனக்கு ஏகப்பட்ட போட்டி இருக்குது. ஸோ எனக்கு நடிக்க தெரியாது, ஆனால் இன்வால்வ் ஆனதால் மக்கள் சொல்கிறாங்க, ஒரு உங்கள்கிட்ட ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது, கோபம், ஆத்திரம் எல்லாமே. அப்படியே எக்ஸாம்பிள், கோவம் போய் கோவமே இப்போ அழியோ அங்கிரி அப்படின்னா ஒரு மாதிரி ஆகிடும் பக்கத்தில். ஸோ அந்த ஃபீலிங்கோடு நம்ம சொல்லும்போது இதுவாகிடுது. அதை தவிர இது நம்ம ஆக்டிவிட்டீஸ் மூலம் நிறையா பண்ணுவோம். அது ஒரு ஆக்டிவிட்டி கொடுப்போம், அது மக்கள் பண்ணுவாங்க. பண்ணும்போது அவங்க, நான் ஒன்று தான் நினச்சிருப்பேன், ஆனால் அவங்க 10 சொல்லுவாங்க. அது என்ன 10க்கு நமக்கு ரைட் ஆகிடும். இப்போ ஒரு கவிஞர் கவிதை எழுதுவார், ஒரு அர்த்தம் தான் வச்சுப்பார், ஆனால் படிக்கிறவங்க பல மாதிரி சொல்லுவாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, an author writes the book, the reader completes the book. அது மாதிரி நான் ட்ரைனிங்கில் நான் ஆரம்பி தான் வைப்பேன், முடிக்கிறது வந்து அந்த பார்ட்டிசிபென்ட்ஸோடைய இதோட இருக்கும். ப்ளஸ் நம்ம லிங்காக இருக்க போகிறோம், அவ்வளோதான். அப்போ வந்து ஒரு சின்ன ஆக்டிவிட்டி எப்படின்னா, இது காயும் போது ஹே சொல்லணும் அப்படிமே சொன்னால் ஹோ சொல்லணும்னு சொல்லுவேன். ஸோ இந்த ரெண்டு குரூப்பாக பிரிச்சுருவோம். இவங்கெல்லாம் ஹே சொல்லணும், இந்த இருக்கும்போது இது ஆட்டும்போது நீங்கள் ஹோ சொல்லணும். இப்படி பண்ணிட்டு திடீர்னு இதே ரெண்டு தடவை காமிச்சிருவோம். அப்போ அவன் ஹோ ஹோ ஹோன்னு கற்றுடுவான். அப்போ தான் அப்போ அதுலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். என்ன பார்த்த, லிசன், அப்சர்வ், இப்படி அங்கே வந்து ஏதாவது இருக்கும், அப்சர்வ் பண்ணி பாரு, நல்லா பாருங்க, எத்தனை ஃபேன் இருக்குது பாரு, மேலே பார்ப்பாங்க. 2 ஃபேன் தான் சார், இல்லை 3 இருக்குது, எங்கே பார்க்கலாமா, சேலஞ்ச் டீல் சொல்லு, எங்கே 1 2 3 நான் உங்கள் ஃபேன் அப்படின்னா ஒரு மாதிரி. ஃபேன் என்ன அர்த்தம்? எமர்சன் சொல்லியிருக்காரு, எமர்சன்கிற ஒரு அறிஞர், from every person you meet you learn something new. எந்த விட்டுருங்க, இங்கே 20 பேர் உட்காந்துருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட என்ன கற்றுக்குறீங்க ஒன்றா எடுத்து சொல்லுங்கள். அதான் அப்படி சொல்லும்போது நடுவில் நம்ம நான் பிளட்ஜும் கொடுத்துருவேன். திடீர்னு வெறும் நகைச்சுவையாக போனால் நம்ம ஸ்டாண்டப் காமெடி மாதிரி ஆகிடுவோம். ஸோ நம்ம வந்து என்டர்டெய்னிங்காக இருக்கணும், அட் the same time இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வகுப்பில் தோன்றிய 2 பிளட்ஜ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Oh God, I will not spoil anybody's day, including my day, with my thoughts, words and action. ஒன்று எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சார். யார் எழுதுனா? நானா. இதை விட நீங்கள் நல்லா எழுதலாம், இதை விட நல்லா சொல்லலாம். ஆனால் என்ன கஷ்டம்? ஃபாலோ பண்ணுறது. ஃபாலோ பண்ணுங்க, முடியுமா இல்லையா? அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, சொல்ல, நீங்கள் யார் சொன்னால் கேட்பீங்க? அம்மா சொன்னால் கேட்பீங்களா? அப்பா சொன்னால் கேட்பீங்களா? ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. எப்படி நான் சொல்லட்டுமா? கார் ஓட்டுனே போகிறீங்க, உங்கள் அம்மா வந்து லெஃப்ட் போன்றாங்க, அப்பா லெஃப்ட் ரைட்டில் போன்றாங்க, என்ன பண்ணுவீங்க? நேராக போவோம் சார். அதான் சொன்னேன், இன்னொரு வழி கூட இருக்குது. காரை நிறுத்திட்டு ரெண்டு பேரும் வெளியேறுங்க, உங்கள் சண்டையை வெளியே வச்சுங்க, நான் அப்புறம் வரேன். எவ்வளோ பேர் உங்கள் அப்பாவோட சண்டை போடுங்க? கை தூக்குங்க. எவ்வளோ பேர் உங்கள் அம்மாவோட? அம்மாவோட என்ன சண்டை? வெறும் சண்டையா இல்லை கராத்தையா மான் கராத்தையா? அப்போ அப்பாட்ட சொல்லுங்கள், அப்பா நீ என்னோட கோட்டா முடிஞ்சு போச்சு, நீ முடிச்சுடு, அப்புறம் முடிச்சுட்டு இங்கே அனுப்பி நான் அம்மாவோட சண்டை வச்சுக்கிறேன். அம்மா அவங்கள திட்டினா பிடிக்குமா இல்லை பிடிக்காது சார்? வருத்தமா. சரி, அம்மா அவங்களோட கோச்சுக்கிட்டா பெட்டரா இல்லை உங்களோட பேசாமல் இருந்தால் பெட்டரா? ஐயோ பேசாமல் இருந்தால் தாங்க முடியாது சார். அதான் அவாய்டிங். உங்களை யாராவது உங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா எவ்வளோ இருக்கும்? அவாய்ட்னா உங்களை ஒதுக்குறது. ஸோ அப்படியே நம்ம கொண்டு போகும்போது சரா வருது. ஸோ இந்த இதில் வரும்போது இந்த ஹே ஹோ சொன்னேன் இல்லையா, அதில் 5 விஷயங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து லிசன், நல்லா கவனிக்கணும் நான் சொல்கிறத. அப்சர்வ், கையை அப்சர்வ் பண்ணணும். அப்புறம் மெமரி, மெமரின்னு என்னென்னு கேட்டால் மறந்துட்டேன்னு சொல்லுவான், ஞாபகம் வச்சுக்கணும் நான் சொல்கிறேன். நாலாவது ரொம்ப முக்கியம் என்னென்னா அதை வந்து கவனம் தேவை, கான்சன்ட்ரேட் பண்ணணும். அஞ்சாவது, நான் இதை அசைச்சேன், இதை அசைச்சேன், நீங்கள் ஆனால் இதை அசைச்சிட்டேன். ஸோ எக்ஸ்பெக்ட் the unexpected, பாரு, எதிர்பாராததை எதிர்பாரு. இப்படி ஒவ்வொன்றா நம்ம லிங்க் பண்ணும்போது நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதே இல்லை, அந்த வகுப்பை வச்சே நகைச்சுவை தன்னால் வந்துடும். இப்போது ஒரு கிளாஸ் எடுக்கும்போது ஒருத்தர் வருவான் லேட்டாக, எந்த ரோவில் உட்கார விரும்புவான்? ஃபஸ்ட் ரோவா லாஸ்ட் ரோவான்னு கேட்பேன். லாஸ்ட் ரோ தான். இன்னும் சில பேர் இருக்கிறான், சார் இந்த ரோ இந்த லாஸ்ட் ரோவில் உட்காந்துக்கிறேன் சார். அப்போ உனக்கு கிளாஸில் உட்காரவே வேஸ்ட்டு எல்லாம் அர்த்தம். ஆனால் நான் எப்படி எடுக்கணும்னா, கிளாஸ் முடிச்ச அப்புறம் sir I want to stand in the first row before the first row அப்படின்னா என்ன, அவன் வந்து ஆசிரியர் லெவலுக்கு கொண்டு போயிடுறான். அப்போ தான் பல பேரை நம்ம உருவாக்க முடியும். அப்போ நான் ஒரு சில உங்கள்கிட்ட கவிதையை சொல்வேன். நான் சொன்னது, நான் நீங்கள் வைத்த மரம்தான், அதற்காக உங்களை விட உயரமாக வளரக்கூடாதா? இப்படி பல பேரை என்ன வளர்த்தாங்க, நானும் பல பேரை வளர்த்துருக்குறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது ஒரு 5-6 பேர் எல்லோரும் பேசணும்னு விரும்புவாங்க தெரியல, ஆனால் ஒருத்தர் கண்டிப்பாக விரும்புவார், அனந்தராமன் சொல்லிட்டு. அவர் என்னோட வயதில் பெரியவங்க, நல்லா எனக்கு மரியாதை வச்சுருக்கவங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு உடல் காரணமாக பங்கில் நோய்பட்டு சும்மா இருக்கிறாங்க. அப்போது நான் என்ன வகுப்பு எடுக்கிறத கேள்விப்பட்டு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. திடீர்னு தொடர்ந்து 30 நாள் வகுப்பு எடுக்க என்னால் எடுக்க முடியாது. அப்போ அவரை போய் கூப்பிட்டு நான் சொன்னேன், எடுக்க முடியுமான்னு. ஆனால் லக்கிலி அவருக்கு பழக்கம் இல்லை, பட் ஓரளவு பேச்சு திறமை உள்ளவர் நினைக்கிறேன். ஆனால் நான் பழக்கம் இல்லை. அது லக்கிலி அதை வந்து ஸ்கூல் பசங்களுக்கு சம்மர் கேம்ப். ஸோ நான் அவரை கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். அவர் போய் நடத்திட்டு பிரமாதமாக போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகள் என்னோட அவர் பயணித்தார், என்னோட பயிற்சி கூட அட்டன் பண்ணார். நான் எல்லாம் எழுதி கொடுத்துருவேன், பண்ணுவார். இன்றைக்கி அவர் என்னோட சிறப்பாக பண்ணுறார். அந்த மாதிரி பல பேர் இன்னும் அதாவது நம்மளோட அட்டன் பண்ணவங்க டெவலப் ஆகிட்டு 10 டைம்ஸ் ஏர்ன் பண்ணுற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கூப்பிட்டா கூட நான் அவங்க கூட போய் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நம்மளுடைய விதைத்த விதைகள் இந்தியாவெங்கிலும் இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்குது. அது வந்து நான் மட்டும் இல்லை, அவங்களை உருவாக்கி பல பேர் உருவாக்கியிருக்கலாம். அந்த 10 பேர் நான் ஒருத்தர். ஸோ இந்த பயிற்சி என்பது, அதாவது ட்ரைனிங் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, it is learning at its ultimate.
அதை நான் பண்ணும்போது நான் அப்படி இருந்தால் தான் நான் செய்ய முடியும். நானே ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தேன். கிட்டின்னு ஒரு பெரிய நடிகர் இருக்கார். நீங்கள் ட்ரெயினர் ஆன அப்புறம் மாறிட்டீங்களான்னு. நான் என்ன இருக்கணும் அதை தான் நான் சொல்கிறேன்னு, அதுதான் முடியும். ஆனால் அப்படி எல்லாம் முடியுமானா முடியாது. சில விஷயங்கள் நான் செய்திருக்க மாட்டேன், அவர் செய்ய முடியாதனால அதையும் நம்ம சொல்லணும். ஒன்று, என்னால் செய்ய முடிஞ்சது, I am a role model. இது என்ன செய்ய முடியல, ஏன் முடியல? ஆனால் நீ செய்யணும். செய்ய முடியாத நான் இங்கே இருக்கிறேன், நீ செஞ்ச இன்னும் மேலே இருப்பேன். ஸோ அந்த அந்த எது நான் செய்தேன் அதை நீ செய், ஆனால் செய்யாததையும் நீ செய்யணும், அப்போ தான் நீ இன்னும் வரணும் அப்படின்ற சொல்லணும். அண்ட் நான் முடிந்த அளவு நாம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணும்போது ஒரு முன் உதாரணமாக நாம் இருக்கிறோம். இப்போ நான் சொல்கிறேன், பாத யாத்திரைக்கு நான் தயார், கார் தயாரான்றேன். என்ன நினைப்பீங்க? அப்படி தான் பல பேர் இருக்கிறான். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. ஸோ முடிந்த அளவு ஒரு தலைவராக இருக்கவரோ பயிற்சியாளராக இருக்கவரோ அவர்கள் சொல்வதை க்கும் நடப்பதற்கும் ரொம்ப அதிகமாக இடைவெளி இல்லாமல் இருந்தால் சிறப்பு. சில பேர் இருக்கலாம், அவங்கெல்லாம் ஏதாவது நம்மளை போன்ற ஒரு சராசரியாக உள்ளவர்கள், அது இருந்தால் தான் இன்னும் சிறப்பாக இருக்கிறோம். ஸோ எழுத்துத்துறை பயிற்சித்துறை ரெண்டுமே வந்து இருக்கிறதுனால இதில் இருந்தால் வந்து போட முடிகிறது. முகநூல்களில் நான் என்னுடைய நிறைய தாட்ஸை போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய நகைச்சுவையை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இது எப்படி இருக்கும்னா, நகைச்சுவை வந்து அப்படியே சாதாரணமாக வரணும். இப்போது ஒரு இது பார்த்தேன், போயிட்டேன், ஒருத்தரும் வரல, என்னடா பண்ணுறது? அப்போ எனக்கு தோணுச்சு, கூட்டம் நடைபெறவில்லை, பேச்சாளர் வராததால் அல்ல, கேட்பவர்கள் வராததால். யாருக்கு பவர் ஜாஸ்தி, கேட்பவனுக்கா பேசுபவனுக்கா? எல்லாரும் பேசுபவன் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் கேட்பவன் இருந்தால் தான் சொல்லவன் இருப்பான். இன்னைக்கு today's listener is more knowledgeable than today's speaker. இதை ஒவ்வொரு பேச்சாளரும் மனசில் வச்சுட்டு இருந்தால் நிச்சயமாக ஹோம்ஒர்க் பண்ணாமல் வர முடியாது. இன்னொரு விஷயம், எப்படி பேசணும்னா கேட்குற மாதிரி பேசணும். இப்போ எனக்கு பாட தெரியாத வச்சுங்க சார், பேச்சுக்கு சொல்கிறேன், தெரியாது உண்மையில். நான் பாடணுமா கேட்கணுமா? பாடக்கூடாது, அதான் நல்லது எனக்கு உங்களுக்கு. அது மாதிரி நான் பேச்சாளர்னாக்கா அவங்க நான் கேட்குற மாதிரி பேசணும். ஸோ அப்போது அவங்க கேட்குறத முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் பேச முடிச்சுக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, சமயத்தில் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அவங்க கேட்க ஆரம்பிக்க முன்னாடியே நான் பேச ஆரம்பிச்சிடுறேன். அப்போது நம்முடைய கருத்துக்கள் போகிறதா இறங்குகின்றதான்னு பார்க்கணும். அதாவது நான் ஒன்று சொல்ல வந்தேன், முதல்ல சொன்னேன் இல்லையா, எனக்கு 3 காதுகள். அதில் மெயின் கருத்து என்னென்னா, கேட்கும்போது பேசாதே அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம் சார், பேசும்போது அப்படிமே கேட்காதேன்னுவான், இல்லை கேளுமே. நான் பேசும்போது ஒரு ஆகாய விமானம் பறக்குது சார், நான் பேச முடியுமா? இல்லை பக்கத்தில் 2 பசங்க பேசினே இருக்கிறாங்க, நான் பேச முடியுமா? ஒரு நாள் அப்படி தான் ஆச்சு. நான் கிளாஸ் எடுத்துன்னே இருக்கிறேன், இந்த பக்கம் கேர்ள்ஸ், இந்த பக்கம் பாய்ஸ்.
திடீர்னு திரும்பி பார்க்குறேன், அந்த பக்கம் கேர்ள்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு கேர்ள் இல்லை அப்படின்னு. என்னது கிளாஸ் காலைல 6:30 மணிக்கு, இது 7:45க்கு பசி எடுத்துக்கிச்சா இல்லை என்னன்னு தெரில, சாப்பிட போகுது, பிரேக்ஃபாஸ்ட் வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவீங்க? நான் கண்டுக்கிறதா வேணாமா? சரி விட்டுட்டேன். என்ன சொன்னால் எல்லா பசங்க அப்போ திருப்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது ஒரு நிமிஷம் தான். திருப்பி அதுன்னு திரும்பி பார்க்குறேன். இப்போ அதை எடுத்து பக்கத்தில் ஒரு பையன்கிட்ட கொண்டு கொடுக்குது. நல்ல வேளை நான் போகலை, என்கிட்ட என்ன கொடுத்துருக்கும் போல இருக்கு. சமயத்தில் சில விஷயங்களை கண்டுகொள்ளாமல் விடுவது நல்லது. என்னுடைய இன்டர்வியூ கலைஞர் டிவியில் பார்த்துட்டு டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அப்போ வந்து ஒருத்தர் இருந்தாங்க, 46 டிபிஐயில். அவங்க என்னை கூப்பிட்டாங்க, எங்களுடைய பிரின்சிபல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும் சார். டிபிஐயில் நடந்தது 2008ஆம் ஆண்டு. கிட்டத்தட்ட ஒரு 40-50 பிரின்சிபல்ஸ் இருப்பாங்க. காலைல 9 மணி அவர் டைரக்டர் சார் இனாகிரேட் பண்ணிட்டு போயிட்டார். ஏன்னா அன்றைக்கி தான் சமச்சீர் கல்வியோடைய ஃபஸ்ட் மீட்டிங் நடக்கும் போது எஜுகேஷன் மினிஸ்டர் கூப்பிட்டாருன்னு அவர் போயிட்டார். But joint director, additional director எல்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாம் அட்டன் பண்ணுறாங்க ப்ரோக்ராமை. அப்போ உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு பிரின்சிபல் என்ன பண்ணுறாரு, லேப்டாப்பை கீப் பண்ணிட்டு இருக்காரு. சரி இவருக்கு நம்ம ஸ்பீச்சை கவனிக்கலன்னு நினச்சிட்டேன். பட் அவரை நான் என்னோடய வயதில் பெரியவர், நிறையா படிச்சிருக்கிறாங்க. அப்போ நான் அவரை கொச்சப்படுத்துறதை விட்டுட்டேன். நான் அவர் கேட்கலன்னு நினச்சிட்டேன். பிரேக்கில் அவர் வராரு, சார் இந்த 2.5 மணி நேரத்தில் உங்கள்கிட்ட 123 பாயிண்ட் நான் லேப்டாப்பில் போட்டிருக்கேன் சார்ன்றார். நான் கேட்கவே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கு மேலே நினைக்கிறார். எப்போவுமே பேச்சாளன் அங்கே இருக்கவங்கள கொஞ்சம் தவறாக நினச்சிட்டு இருக்கிறான், அவங்களும் தப்பாக நினைக்கிறாங்க. ஹிந்தியில் சொல்லுவாங்க பத்தி பத்னி அவர் ஓ, பத்தினா கணவன், அவங்க வந்து மனைவி. பேச்சாளன் என்பவன் ஒரு கணவனாக இருக்கணும், அவங்க வந்து மனைவியாக இருக்கணும். நடுவில் இருக்க இந்த லேப்டாப்பு, எல்சிடி அதெல்லாம் வந்து ஓன மூன்றாது தேவையில்லை. ஆனால் டெக்னாலஜி தேவைப்படுது. ஸோ அதனால் எப்போவும் சொல்வேன் நான் கிளாஸில், பெபிள்ஸ் கம் ஃப்ரம் மீ. பெபிள்ஸ்னால் என்னது? கூழாங்கல். But pearls should come from you. உன் வாயிலேருந்து முத்துக்கள் வரணும். அதனால் பசங்க உட்காந்துருப்பாங்கல்ல, அதனால் நீ வந்து லேப்டாப் வச்சு இப்படி, ஐ மீன் மொபைல் வச்சு கீப் பண்ணினா நீ ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜ் பண்ண நினச்சிக்க மாட்டேன், என்னுடைய கிளாஸில் நோட்ஸ் எடுத்துக்கிறேன்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் கண்ணை மூடிங்கன்னா தூங்குறீங்கன்னு நினைக்க மாட்டேன், கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். சிரிச்சிருவானுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் வாயை திறந்தீங்கன்னா கொட்டாயை விட நினச்சிக்க மாட்டேன், நீங்கள் ஏதோ எனக்கு பதில் சொல்ல வரீங்கன்னு நினச்சேன். ஒரு கிளாஸில் பார்க்குறேன் யாரும் பதில் சொல்லவே இல்லை. ஆனால் காலையில் ஒருத்தவங்க கூட வாயை திறக்கலையடா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொல்ல எனக்கு தோணுச்சு, அவர் சொல்கிற மாதிரி 10 முறை கொட்டாய் விட்டோமே சார், பார்க்கலையா சார்ன்றான். வகுப்பில் கொட்டாய் விடுறது மட்டும் வாயை திறக்கக்கூடாது, கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும், இந்த வீடியோ பார்த்து பதில் சொல்லணும் அப்படின்னும் போது அப்படியே இன்வால்வ் ஆயிடுவாங்க. அப்புறம் இன்னொன்று எப்படின்னா, இல்லை வந்த உடனே நான் குட் மார்னிங் சொல்கிறேன், என்ன சொல்வீங்க? Good morning. So அப்போ என்ன அர்த்தம்? நான் I should charge. எது குட் மார்னிங் சொல்கிறோம்? பேட் மார்னிங் சொல்லலாம்ல, ஏன் குட் மார்னிங் சொல்கிறோம்?
I charge you. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க குட் மார்னிங் சொல்கிறீங்க. மார்னிங் மட்டும் குட்டாக இருந்தால் போதுமா? மத்தியானம் குட்டாக இருக்க வேண்டாமா? அதான் குட் டேன்னு சொன்னாங்க. சரி, சில பேர் ஹாப்பி மார்னிங் சொல்கிறாங்க. What about evening? சோகமாக இருக்கலாமா? நைட் தூக்கம் வராமல் கஷ்டப்படலாமா? பேய் பூதங்கள்லாம் வரலாமா? ஸோ ஹாப்பி டேன்னு சொல்லலாமா? What about tomorrow? Happy days. What about week? Happy week. அப்போ அடுத்த மாதம் எப்படி இருக்கலாம்? Happy months, happy year. எதுக்குடா ஹாப்பி லைஃப்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ். நெக்ஸ்ட் டைம் உங்களை பார்க்க போகிறோன்னு எனக்கு தெரியாது, ஹாப்பி லைஃப். அப்புறம் குட் மார்னிங் சொல்லிட்டா குட் மார்னிங் சொல்கிறேன். You very smart அப்படி சொன்னேன். Thank you சார்ன்றான். குட் மார்னிங் சொன்ன என்ன சொல்கிறீங்க? பேட் மார்னிங் சொல்கிறேன். ஏன் பேட் மார்னிங் சொல்ல மாட்டேன்றோம்? I want charge you. Good morning சொல்கிறேன், திருப்பி குட் மார்னிங் சொல்கிறீங்க. You very smart அப்படி சொல்கிறேன். Thank you sir. Good morning, திருப்பி good morning. You very smart. அப்போ தான் you are also sir. அது புரிஞ்சுதா? When I charge you, you must recharge me. அப்போ நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், யோ உன்னெல்லாம் எவன்டா அந்த ஸ்கூலில் சேர்த்தான், உன்னை எவன் சேர்த்தான், அவன் தான் என்ன சேர்த்தான் சார். அடுத்தவங்கள நீ டிஸ்சார்ஜ், இது charge discharge. When you discharge others, others will discharge you. நீ எல்லாம் மாடு மேய்க்கு தான்டா லாய்க்கு அப்படி சொல்கிறேன். அது கூட லாய்க்கு இல்லைன்னா எங்கள் அப்பா இங்கே சேர்த்தார் சார்ன்றான். When you discharge others, others discharge you. இப்போ ஒருத்தர் எனக்கு பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தர் தொடப்பக்கட்டை காமிக்கிறார் ஒரு பேச்சாளருக்கு. நானாக ஒரு மாதிரி ஆயிடுவேன். அந்த பேச்சாளர் என்ன சொன்னா தெரியுமா? அமைதி அமைதி, அவர் என்னை விளக்குமாறு சொல்கிறார் என்றான். அங்கே தான் அவருடைய சமயோசித புத்தி வருது. அவர் என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுறாரு, ஆனால் நான் டிஸ்சார்ஜ் ஆகிக்கல. இப்போ ஒருத்தனை பார்த்தோம், யோ நீ ஒரு மனுஷனான்ட்டான். அப்போ மனுஷனா? அப்போ நான் மிருகமா? நீ ஆம்பளையான்னு கேட்டான். அப்போ நான் பொம்பளையா? பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேணாம், தவத்தை நான் செய்யலை இந்த ஜென்மத்தில். ஆனால் ஒரு ஆண்மகனை கூப்பிட்டு ஒரு மேடையில் நீ பெண்ணுன்னு சொன்னால் அது அவமரியாதையா மரியாதையா இல்லையா? அப்போ இந்த பேச்சாளர் யோசிச்சார், என்னை நீங்கள் தெய்வம் என்று நினைத்தால் நான் என்ன செய்வதுன்னார். அவன் மனுஷனான்னு தான் கேட்டான். மிருகமாக நினச்சது என்னுடைய இயலாமை, என்னுடைய என்ன சொல்கிறது, ஒரு inferiority complex. So when others discharge you, you don't discharge them, you recharge yourself. அதான் மகாத்மா காந்தி அன்றைக்கே சொல்லியிருக்கார், nobody can take away your self respect unless you ready to give. என்னை யாரும் காயப்படுத்த முடியாது நான் நினைத்தால் ஒழிய. ஸோ இதுதான் இன்னொன்று சொல்லுவாங்க, அதாவது let there be Brutus, you be Caesar. Let there be Judas, you be Jesus Christ. Let there be Godse, you be Mahatma Gandhi. எத்தனை அயோக்கியர்கள் இருக்கட்டும், நீ நல்லவனாக வா. ஸோ நம்முடைய மாபெரும் பணியே வந்து இந்த பயிற்சியோ எழுத்துறை மூலமாக தன்னம்பிக்கையை வளர்ப்பது. என்னை போல் ஆயிரம் லட்சக்கணக்கான பேர் வந்துட்டாங்க. நான் பயிற்சியில் ஆனதே ஒரு டிஃபால்ட் தான் சொல்லணும். ஏன்னா எங்கள் கிளை இயக்கத்தில் அப்போ ஒரு கிருஷ்ணமூர்த்தின்னு 2-3 பேர் தான் இருந்தாங்க பயிற்சியாளர்கள். நானே போய் எடுக்க முடியாது இல்லையா?
ஐ மீன் அவங்களே திருப்பி கூப்பிட முடியாது. அதனால் வழி இல்லாமல் நான் பயிற்சியாளர் ஆகிட்டேன். அந்த மாதிரி இன்றைக்கி எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. ஸோ தயவுசெய்து இருக்க ஒவ்வொருவரும், சில பேர் சொல்லுவாங்க ஸ்கூலை கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்கூலை கட்டுறதுனால முடியாது. ஒவ்வொருவரும் பேச்சாளர்களாக மாற வேண்டும். பேச்சாளர் மாறும்போது அஃப்கோர்ஸ் செயல் வீரர்கள் தான் தேவை. ஆனால் செயல் வீரர்களை உருவாக்குவதற்கு பேச்சாளர்கள் தேவை. அவர்கள் தொய்ந்து விழும்போது பேச்சாளர்கள் தேவை. பிறகு அவளை வழிநடத்தி செல்ல போனால் பேச்சாளர்கள் வந்து will be thinkers also. உங்களை யோசிக்கும்பொழுது உங்கள் பலவிதமாக யோசிப்பீர்கள். ஸோ தயவுசெய்து ஒரு அது வந்து மோட்டிவேஷன் அப்படின்னு வரும்போது அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு செயல் வீரர்கள் தேவை, வழிகாட்டுதல்கள் தேவை, அதுக்கு நல்ல தலைவர்கள் தேவை. தலைவர்கள் இருக்கிறார்கள். அதை நான் சொல்லேன், there are good people everywhere, you must find them out. அது நம்ம தேர்ந்தெடுத்து அதை நம்ம கொண்டு வரும்போது அது ஒரு முக்கிய பங்கு வந்து எழுத்தாளர்களுக்கும் பேச்சாளர்களுக்கும் உண்டு. ஸோ நகைச்சுவையாக எழுதிட்டு போகிறத விட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஆர்ஜே விஜய்ஸ் எல்லாம் வந்து நிறையா நல்லா பேசுகிறாங்க. ஆனால் ஒரு சீரியஸான மேட்டரை ஜோக்காக சொல்லும்போது அது அடிபட்டு போயிடுது. அது அந்த தப்பை ஒரு பேச்சாளனோ பயிற்சியாளனோ பண்ணக்கூடாது. சீரியஸான மேட்டரை சீரியஸாக தான் சொல்லணும். நகைச்சுவை, அதாவது பிளேயிங் டு the கேலரின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். இப்போ தான் சிக்ஸ்லாம் சர்வசாதாரணமாக அடிக்கிறாங்க 20s to 2020. அப்போ சலீம் துரானின்னு ஒரு பிளேயர் இருந்தார். அவர் தான் வந்து சிக்ஸ்னு கேட்டால் அடிப்பார். அது it's called playing to the gallery. அந்த மாதிரி நம்ம வந்து நம்முடைய உரையையோ இல்லை ட்ரைனிங் ப்ரோக்ராமையோ மக்களுக்கு பிடிக்குன்றதுக்காக அவங்க தரத்துக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது. அவங்களுடைய தரத்தை கொண்டு வரணும் நம்ம லெவலுக்கு. அதான் நான் சொல்லுவேன், நான் பேசும்பொழுது ஒரு பார்வை இல்லாதவன் கூட என் பேச்சை பார்க்க வேண்டும். நான் பேசும்போது ஒரு கேட்க முடியாதவன் கூட என் பேச்சை கேட்க வேண்டும். நான் பேசி முடித்த பிறகு என் பேச்சை கேட்டு ஒருவன் அது சிறந்த பேச்சு என்று சொல்ல வேண்டும். முடியுமான்னு கேட்கலாம். அந்த we must have to come down to that level. When I am thirsty, I drink water. When I am hungry, I eat. When I am excited, I sing. When I am energetic, I dance. But when I am thirsty, hungry, excited, energetic, I train. தோழா, நீ என்ன வேலை செஞ்சாலும் சரி, அதில் இந்த நாலு இருக்கணும். என்னது? தாகம், thirst, hunger, அந்த பசி, எக்ஸைட்மெண்ட், ஆர்வம், ஃபைனலாக எனர்ஜி. எனர்ஜி இல்லாம முடியுமா? அதோட எக்ஸைட்மெண்ட். எக்ஸைட்மெண்ட்னா என்ன? நம்மளாம் ஒரு பிக்னிக் போகிறோம், எக்ஸைட்டாக இருப்போமா? ஃபிலிம் போகிறோம், எக்ஸைட்டாக இருப்போமா? அப்படி கேட்பேன் பசங்களை. நாளைக்கு ரிசல்ட் வருது, எக்ஸைட்டாக இருப்போமா சார்ன்னுவான். ஒரு இளைஞனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. காலை எழுந்தா, oh I'm excited, I'm alive அப்படின்னா. திரும்பி பார்த்தான், ஓ நீ இருக்கிறியான்ட்டான். வாழ்வதற்கு காலை எழுந்தோடனே எக்ஸைட்டடாக இருக்கணும். ஸ்கூலுக்கு போதா குழந்தை எக்ஸைட்டாக இருக்கணும், வேலைக்கு போகிற எக்ஸைட்டாக இருக்கணும். ஆனால் என்ன பண்ணுறேன், மண்டே மார்னிங் என்னுடைய பொண்ணு ஸ்கூல் படிக்கிறா. மண்டே மார்னிங் வந்து அப்பா எனக்கு தலை வலிக்குதுப்பான்றான்.
யோசிச்சு பார்த்தேன், ஆராய்ச்சி பண்ணேன். தலைவலியே மண்டே மட்டும் வருது, சண்டே வரமாட்டேங்குது. ஸ்கூல் போக மாட்டான்னு சொல்லுங்கள், பக்கத்து வீட்டு மாயாவோட தலைவலி மாயமாக போயிடுச்சு. ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம அரசாங்கம் எல்லா கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் அந்த விடுமுறையை 10 நாள் நீட்டிச்சாங்க. 50 நாள் விடுமுறை 60 நாள் ஆயிடுச்சு, பல காரணங்கள். ஸோ பசங்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. என்னுடைய பொண்ணு வந்து 60 நாள் லீவ் என்ஜாய் பண்ண, 60 நாள் ஸ்கூல் போகணும்ல, பாத்ரூமில் போய் வடிவேல் சொல்கிற மாதிரி ரூம் போட்டு வெளியே வந்துட்டு, அப்பா எனக்கு ஹார்ட் அட்டாக்ன்றான். 7 வயசுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருமா? ஹார்ட் எங்கே சார் இருக்குது? இங்கேயா இங்கேயா? சில பேருக்கு இங்கேன்றான், சில பேருக்கு இங்கேன்றான், சில பேருக்கு எங்கேயுமே இல்லைன்றான். பிறக்கும் போதே இல்லை யார்கிட்டயோ கொடுத்துட்டாங்க லீஸுக்கு டெம்பரரியாக, எப்போ வேணால் ரெனியூ பண்ணிக்கலாம், யார்கிட்ட வேணாம் எப்போ வேணாம். அதுக்கு பேர் அட்டாக் இல்லை சார், அதுக்கு பேர் எக்ஸ்கியூஸ். ஒரு நாள் பஸ்ஸில் போயின்னு இருக்கிறேன், ஒரு கேர்ள்ஸ் ஒரு இன்னொரு கேர்ள்கிட்ட, நேற்று மழை பெஞ்சுதா, நான் படிக்கவே இல்லடின்றான். கேர்ள்ஸ் மழை பெஞ்சால் படிக்கூடாது சட்டம் இருக்கா சார்? இப்படிலாம் சொல்கிறாங்க. கேர்ள்ஸ் எப்படி இருக்காங்கன்னா பாய்ஸ் அதுக்கு மேலே இருக்காங்க. பாய்ஸ் சொல்கிறான், நான் படித்தா தான் மழையே பெய்யும் சார்ன்றான். ஒரு மாணவனை கூப்பிட்டு இங்கே உட்காந்து படுறாங்க, சார் லைட் வரல சார், இங்கே உட்காந்து படி. ஃபேன் வரல சார், இங்கே உட்காந்து படி. படிப்பே வரல சார்ன்றான். If you want to give excuse, you can never be excellent. If you want to be excellent, never give excuses. N friend சொல்வார், நான் ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன்னு வச்சுங்க 5 மணிக்கு, 4:59க்குள்ள அங்கே நான் இல்லைன்னா திங்க் I am டெட்ன்றார். மரணம் ஒன்றை தவிர வேறு எதுவும் என்ன அந்த கமிட்மெண்ட்லேருந்து விலகச் செய்யாது. அதே கமிட்மெண்ட் வேணும். எதுக்கு? எக்ஸலண்ட்டாக இருக்கிறதுக்கா, எக்ஸ்கியூஸ் சொல்கிறதுக்கா? எக்ஸலண்ட்டாக இருக்கிறதுக்கு எல்லாம் சொல்லணும். இப்படி இருந்தவங்க இப்படி ஆகிட்டாங்களா? அந்த மாறுதல் வரணும் ஒரு பயிற்சி மூலமாக. எது மாறுதல்? ஸ்டைலில் நடக்கிறதா இல்லை, அதுக்கு மேலே எந்த சேஞ்ச் வரணும், டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரணும் அப்படின்னா it is caring, sharing, understanding, leading, guiding, motivating, inspiring, coaching. இதெல்லாம் வரும்போது ஒரு மனிதன் எல்லாம் அப்படியே பிரமிக்கிறான். அது எப்படின்னா எல்லாரும் தெரியும், ஒரு அசிங்கமான கம்பளி பூச்சி ஒரு அழகான வண்ணத்து பூச்சியாக மாற மாதிரி. கேட்பவங்க வந்து இப்போது மழை பெய்யுது, சூரியன் ஒழிப்பாத வானொலி வர மாதிரி வருபவர்கள் மழை மாதிரி வரலாம். இந்த பேச்சாளர்கள் அவங்க சூரியன் மாதிரி போய் அவங்க வானவில்லாக மாற்றணும். பேச்சாளர்கள் பாலாக வரலாம். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு சின்ன மோர் விட்டால் தயிராக மாறுற மாதிரி, அந்த தயிர் நாளைக்கு வெண்ணெயாக மாறி, வெண்ணெய் வந்து நாளைக்கு நெய்யாக மாறி, அது மணக்கும் இனிப்பாக மாறும்போது தான் அந்த ஒவ்வொரு நான் ஒரு 5 பேரை நான் ட்ரெயின் பண்ணேன்னா 5 பேர் 10 இடத்துல ட்ரெயின் பண்ண 50 பேர் உருவாக்குறோம். ஸோ எங்களோட ஜேசியோடைய மெயின் நோக்கமே வந்து வேர்ல்ட் பீஸ். எக்ஸ்னோடைய மெயின் நோக்கம் வந்து டு மேக் க்ரீன். ஸோ பீஸும் க்ரீனும் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதான் என்னுடைய ஒரு கண் வந்து வேர்ல்ட் பீஸ்க்கு க்ரீன் எவ்வளோ முடியுமோ நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கலாம், நெவர் எண்டிங் திங். அப்புறம் வந்து இதில் வந்து நான் பவர் பாயிண்ட்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு முறை நான் மைசூரில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டு இருந்தேன் ஃபார் ஆல் the ரோட்ரியன்ஸ். அப்போது ஒரு வெஸ்ட் இண்டீஸ் அட்டன் பண்ணார். அவரும் ஒரு பயிற்சியாளர். அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, did the trainer use any power point? அவர் சொன்னால், the trainer himself is a power பாயிண்ட்ன்றாங்க. So you are the best visual aid. நீங்கள் வந்து தவறு கூட பண்ணலாம், but you must feel your a master. நான் கீழே வந்தால் கீழே விழுந்துருவேன்.
எழுந்துக்கணும். அண்ட் இப்போது சில வீடியோஸ் யூஸ் பண்ணுவோம், சில கேம்ஸ் யூஸ் பண்ணுவோம், role plays on the spot. ஆனால் நான் ஒன்றே ஒன்று முடிவு எடுத்தேன், I cannot motivate everybody, but I will not demotivate even one person. அவன் ஒருத்தர் தவறாக நடந்ததுன்னா அவன் மேலே நான் கோபிக்கக்கூடாது. அவன் தவறாக நடக்கிறதால தான் என் கிளாஸ்க்கு வந்திருக்கிறான், அவன் இன்னொருத்தர் கிளாஸ்க்கு வரான். ஸோ அவனுடைய என்ன கூட அவன் கேலி பண்ணலாம், என்னுடைய தோற்றத்தை பற்றியோ என்னுடைய ஜோக்ஸ் அவனுக்கு பிடிச்சிருக்காது, ஏதோ ஒன்று காரணம் இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிக்காது இல்லையா? எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் யூஸ்வலி சோல்டு மாடல்ஸ் தான் நான் கொடுப்பேன். ஒரு இடத்துல பிரமா போனது ஒன்றரை இடத்துல சுமாராகிடும். ஏன்னு கேட்டால் சம்திங் I learn, அவனுக்கு பிடிக்கல. அப்போ தான் நான் சொல்லுவேன், if you think that everybody should like whatever you then you're fool. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள், மகாத்மா காந்தியை சுட்டு கொன்றார்கள். என்ன ரெண்டுமே பண்ணிடுவீங்க, நான் ரெண்டு இல்லைன்னா கூட. ஸோ ஒரு மெஜாரிட்டிக்கு பிடிச்சா போதும். So go with the crowd, but it must be in the good way. நகைச்சுவைன்னு சொல்லிட்டு நம்ம தரம் இறங்கி வரக்கூடாது, நம்ம கானா பாட்டு பாடக்கூடாது. இப்போ நல்ல பாடல்களை சொல்லலாம், நல்ல திரைப்படங்களை சொல்லலாம். இதை என்ன சொல்லுவேன், we are worshipping heroes. Become a hero, admire heroes, emulate a hero, worship only God if you believe in God. Don't be afraid of God. Don't be afraid of even your parents. Respect your parents. Respect your elders. Not merely for their qualification or age, for being human beings. That is enough. But you must be afraid of only one thing, that is your conscience. If you're not afraid of your conscience, you will have to be afraid of everybody. So இந்த நாட்டுக்கு நிறைய ஹீரோஸ் வேணும். சினிமாவில் மட்டும் இல்லை, வீட்டில், ஸ்ட்ரீட்டில், ஹவுஸில் ஒவ்வொருத்தரும் உங்கள் ரோலை ப்ளே பண்ணுங்கள். உங்கள் வழி கூட தனி வழி தான் சொல்லுவேன். அவர் வழியை கண்டுபிடிச்சிட்டார், நீங்கள் கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா போயிருக்கலாம். இப்போ சிம்பிளாக ஒரு கணக்கு போடுவோம். 2 into 1 2, 2 into 2 4, 2 into 3 5 அப்படின்னு வேண்டாம் எழுதிடுவேன். 2 into 4 8, 2 into 5 10. முதல்ல எப்படி கேட்பேன்னா, ரெண்டாம் வாய்ப்பாடு உங்களுக்கு தெரியுமா? என்ன இல்லை, எனக்கு தெரியுமா? தெரியும், நம்புறீங்களா? தெரியும் சார், எழுதுங்க. முதல்ல என் பேரை எழுதியிருக்கோம், எம் Chidambaram சொல்லிட்டு எழுதியிருக்கோம் அது போர்டில். அப்புறம் எழுதுவேன். அப்போ ரைட்டான்னு கேட்பேன். தப்பு சார். எங்கே தப்பு? ஒவ்வொன்றா கேட்டேன். 2 into 1 ரைட்டா, 2 into 2 ரைட்டா, 2 into 3 விட்டுருவேன், 2 into 4 ரைட்டா, 2 into எங்கே தப்பு? திருப்பி ரிவர்ஸில் போவேன். சார் 2 into 4 தப்புன்னு இப்படி போட்டு இதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்க, நான் வேணுன்ட்டே பண்ணேன் சொல்லிட்டு அந்த கால 100க்கு 100 ஒரு படம் வந்திருக்கும். அதில் நாகேஷ் என்ன பண்ணுவார், ஒரு பிளாக் போர்டு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ஸ்டூடெண்ட்டு, பெரிய பிளாக் போர்டு இருக்கும், ஒரு புள்ளி வைப்பார். என்னன்னு கேட்பேன், எல்லாம் புள்ளின்னு சொல்லுவான். அப்போ சொல்லுவார், இவ்வளோ பெரிய போர்டு இருக்குது, அது தெரியல, அந்த ஒயிட் புள்ளி தான் தெரியுது, இது வந்து ஒயிட் போர்டு இல்லை. நான் சொல்லுவேன், இவ்வளோ பெரிய போர்டு இருக்குது, நல்ல வாசனை நிறைய எழுதியிருப்பேன், அதெல்லாம் இருக்குது, நல்லவங்க பேர்லாம் எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு என் பேர் இருக்கும், அதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியாது, இந்த புள்ளி தான் தெரியுது. நான் 5ல் நான் இந்த பக்கம் 4 எழுதுவேன், 4 முறை சரியாக எழுதினேன், ஒரே ஒரு முறை வேணுன்ட்டே தவறு பண்ணேன். நீங்கள்லாம் எதை பார்த்தீங்க? நான் செஞ்ச தவறையா இல்லை நல்லதையா? தவறை பார்த்தேன். இல்லை, ரெண்டையும் பார்த்தீங்க. ஆனால் எதை சீட்டி போட்டு எல்லா சேனல்லையும் காமிச்சிங்க. நான் பண்ண தவற.
நீங்களே அப்படி தான் இருக்கிறீங்க. அப்போ அந்த உலகம் எப்படி இருக்கும்? உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்க? உங்கள் அப்பா எப்படி இருப்பார்? உங்கள் ஆசிரியர் எப்படி இருப்பார்? நாளைக்கு வரப்போகிற மனைவியோ கணவன் எப்படி இருப்பான்? நாம் நம்மகிட்ட இருக்க இந்த நாளை பார்க்குறோம். உங்ககிட்ட நாலு இருக்கா தான் இந்த இடத்துல வந்திருக்கிறீங்க. ஆனால் உலகம் என்ன பார்க்குது? உங்ககிட்ட இல்லாத அந்த ஒன்றை பார்க்குது. ஒன்றுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் வந்திருக்கிறீங்க, நாலுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க. ஒன்று என்னன்னு கண்டுபிடிங்க, உங்களை யாரும் வெல்ல முடியாது. அந்த ஒன்று என்கிட்ட என்ன இல்லைன்னு எனக்கும் தெரில, உங்களுக்கும் தெரில. கண்டுபிடிச்சோன்னா ரஜினிகாந்தாவோ டெண்டுல்கரோ ஆகிட்டு இருக்கிறான், நீங்களும் ஆகலாம். Find what that one is. அது அல்டிமேட்டாக நான் என்ன சொல்கிறதுன்னா, until you deserve you can't get anything இல்லையா? இந்த அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க sir, you deserve to get it. ஆனால் சில விஷயங்கள் even if you deserve you won't get it. வருத்தப்படாதே. Think you deserve more than this. அதான் செல்ஃப் மோட்டிவேஷன். சம்டைம்ஸ் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேற யாருக்கோ கிடைச்சிரும். அவனை பார்த்து பொறாமப்படாதீங்க. Think he deserves more than you. அவனுடைய வெற்றிக்கு பின்னால் அவருடைய உழைப்பு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? நீங்கள் ஈஸியாக வந்தீங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்வேன்னா, ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருந்தார். டிவியில் நல்லா பிரமாதமாக இருந்தார். அப்புறம் ஆங்கர் ஆனார். இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய நடிகர் ஆகிட்டார். யார் அப்படின்னா எல்லாம் சிவகார்த்திகேயன்னு சொல்லுவாங்க. அவர் வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறீங்களா? இல்லை இல்லை, அவர் எவ்வளோ கஷ்டப்படுறவங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி தான். ஸோ பொறாமைப்படாதே. சிவகார்த்திகேயனை பார்த்து பொறாமப்படலை, ஏன் உங்கள் அண்ணனை பார்த்து இது ரொம்ப டீல் பண்ணுவேன் பொறாமை பற்றி. ஒரு பசங்களை பார்த்து கேட்டேன், are you boys jealous of girls பார்த்து முதல்ல கேட்டேன், are you girls jealous of, cut பண்ணிக்கணுமா?
கண்டினியூ பண்ணலாம்.
Are you girls, இது ரொம்ப சிறப்பாக இருக்குது, இது மட்டும் நோட் பண்ணிங்க. Are you girls jealous of, முதல்ல பாய்ஸை கேட்பேன், are you boys jealous of Dhoni? சமைப்பாங்க. கேர்ள்ஸை கேட்பேன், are you girls jealous of Sania Mirza? சமைப்பாங்க. அப்போ பாய்ஸ் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு சானியா மிர்சா கொடுங்க சார். நான் சானியா மிர்சா கொடுக்க முடியுமா? நீங்கள் தான்டா மாறணும். ஜெலசிலேருந்து இன்ஸ்பிரேஷனுக்கு. ஜெலசின்றது நெகட்டிவ், அதை ஓவர் கம் பண்ணுறது என்ன? இன்ஸ்பிரேஷன். அவரை மாதிரி நான் வரணும். அவன் அப்படி வந்துட்டானேன்றதில்ல. என்ன ஆகுதுன்னா, இன்றைக்கி சில பேர் இங்கேருந்து இது வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. சில லேடிஸு ப்ளவுஸ் சொல்ல என்னது தங்கம் இப்படி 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 பேங்கிள்ஸ். அப்போ நம்மகிட்ட ஒன்றும் இல்லையா, எப்படி பண்ணுறான்? அதான் பொறாமை. ஒரு பொண்ணு சொல்கிறா, என் பேர் வெறும் லக்ஷ்மி, அதனால என்ன, அக்கா பேர் மகாலட்சுமியா. பேரிலே பொறாமை வந்தா எப்படி இருக்கும்? ஸோ அடுத்த வெற்றியிலையும் நீ சந்தோஷப்படு. உன் வெற்றியை விட அடுத்த வெற்றி சந்தோஷப்பட்டால் பொறாமையை நீ ஓவர் கம் பண்ணலாம். So when you don't get what you deserve, think you deserve more. When others get what you deserve, think they deserve more than you. அது வந்து உனக்கு அவன் மேலே பொறாமப்பட வைக்காது. The better person got இட்னு வரும். இப்போ ஃபஸ்ட் ரேங்க் ஒரு பையன் வரான், அவன் உழைச்சிருக்கான் தெரியும். அதே மாதிரி தான் இதுவும். ஓகே, முடிச்சிடலாமா? ரொம்ப ஜாஸ்தி.